Please subscribe Sadhguru Sai Creations.
அழகாக மூச்சை வந்து பார்த்திங்கன்னா தண்டுவடத்தை நேராக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பத்து மூச்சை வந்து பார்த்திங்கன்னா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு அழகாக பண்ண உடனே இந்த கையை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டணும். One two three four five six seven eight nine. மன ஆற்றல், மன அமைதி, மனக்குழப்பங்கள், தேக ஆரோக்கியம், என்ன வேணும்? மன உறுதியாகும், உடல் உறுதியாகும், அங்கே வியாதிகள் படிப்படியாக குறையும். இந்த நேரத்தில் என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய வியாதிகள், என்னை தடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சில நெகட்டிவிட்டி, ஜஸ்ட் ஒரு fifty, one two three four five six seven eight எல்லாமே இந்த ஹார்ட்டுக்கு முன்னாடியே இப்படியே ஒரு ஐம்பது பண்ணுங்கள். கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும், ஆனால் பழகிடும். இப்படி பண்ணி முடிச்சுட்டு நான் ஐம்பது முடித்தோடனே கொண்டு வந்து கரெக்டாக அப்படி நிறுத்திக்கணும். இது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி பெருசாக இருக்கும், நூற்றி ஐம்பதா அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அந்த விதமாக ஈஸியாக முடிச்சிடலாம். இது எல்லாமே அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு பவர் கிடச்சிரும். வாழ்க்கையில் நம்ம நோய்களை எதிர்க்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கான ஒரு பவர் கிடச்சிரும். சாபம் விடுறதும் சரி, நல்ல விஷயம் கேட்குறதும் சரி, எப்போல்லாம் நடக்குது நம்ம நினைக்கிறது நடக்கும்னு கேட்டிங்கன்னா மனசு ஒருநிலைப்படும் போது நடக்கும். எப்போ ஒருநிலைப்படும்? ஒருத்தன் அதிகமாக கோபமாக இருக்கும்போது, செம்ம டென்ஷன் ஆகும்போது டக்குன்னு வந்து ஒருநிலைப்படும். அப்போ சொல்கிற வாக்கு பழிச்சிடும். அது நல்லவனா கெட்டவனாலும் அடுத்த விஷயம். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. ஒருவருக்கு வந்து உடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா உடல் மனம் ரெண்டுமே பார்த்திங்கனாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா சிரிப்பு தேர தெரப்பின்னு நிறையாவே வந்திருக்கு. இங்கே வேணால் நம்ம ஐயோ என்னடா உட்காந்து சிரிக்கிறான்னு நினச்சிட்ருக்கோம். எல்லா ஃபாரின் கல்ச்சர்லேயும் பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய யூனிட்டாகவே இருக்காங்க, அது சக்ஸஸும் பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம சிரிக்கிறத பொறுத்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் நல்லா ஆனந்தமாக சந்தோஷமாக இருங்க. ஆனால் நம்ம அதுக்கு அற்புதமான ஒரு முத்திரை அழகாக சொல்லலாம். முகத்திரை எவ்வளோ அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி முத்திரையும் முக்கியம். முகத்திரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய திரை அழகாக விரிஞ்சிச்சுனாக்கா பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சிரிக்கணும், இன்முகத்தோடு இருந்துட்டாலே போதும், வியாதிகள் நெருங்காது. எல்லா மெட்டபாலிசமும் சூப்பராக அவங்களுக்குள்ளே கை கோர்த்து நிற்கும். ஸோ அப்போ மெட்டபாலிசம் அண்டு இம்யூனிட்டி ரெண்டு பேருக்கும் ஒரு சூப்பராக வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முத்திரைகள், மனம் சார்ந்த, மனம் கோர்ந்த, மனம் தளர்ந்த விஷயத்துக்கு கை கோர்ந்தால் எப்படி இருக்கும், அதுமாதிரி தான் கையை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபைவ் எலமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அழகாக மூச்சை வந்து பார்த்திங்கன்னா தண்டுவடத்தை நேராக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பத்து மூச்சை வந்து பார்த்திங்கன்னா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு அழகாக பண்ண உடனே அந்த கையை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டணும். ஜஸ்ட் இப்படி ஆட்டினீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலக்ட்ரோஃபீல்டு எல்லாம் நம்ம கைக்கு வரும். சரிங்களா? நல்லா வேகமாகவே ஆட்டலாம். நல்லாவே ஆட்டிட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா கையில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிக்கு ஒரு ஃப்ரிக்ஷன் தெரியும். ஸோ அப்படியே என்ன பண்ணுறீங்க, எடுத்துக்கிட்டு சென்டரில் அப்படியே வச்சுருங்க. மனசை எங்கே வைக்கணும்? இந்த தாடையில் கை ரெண்டும் இங்கே இருக்குது. ஃபைவ் எலமெண்ட்ஸ் ஃபைவ் எலமெண்ட்ஸ் பஞ்சதாது எப்படி உங்களுக்கு ஒர்க் பண்ணுமோ அதேமாரி தசதாதும் சூப்பராக ஒர்க் பண்ணும். இப்போ என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி இன்ஹேல் எக்ஸேல் ஒரு திருப்பி பத்து வாட்டி. ஃபஸ்ட்டு எக்ஸேல் பண்ணுறது வந்து உடம்பு ஒருநிலைப்படுத்துறதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா கையை ஒதுக்கி உதறிக்கிறோம். எல்லா சக்திகளும் கை நு விரல் நுனிகளுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட பொட்டு, உயிர் பொட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கை வைக்கிறோம். இப்போ இன்ஹேல் பண்ணிவிட்டு மனசை இங்கே வச்சுட்டு ஒன்லி மனசால் ஒரு ஐம்பது எண்ணுங்க போதும். எந்த சாண்டிங் தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஓம் சொல்லிக்கலாம், மனசால் ஓம் சொல்லிக்கலாம். இல்லைன்னா கவுண்டிங். எனக்கு இந்த ஓம்லாம் நிற்க மாட்டேங்குது மனசில், கவுண்டிங் ஒன் டூ த்ரீ இந்த ரிதமில் one two three four five six seven eight nine ten. இந்த பத்து ரேஞ்சு போகும்போதே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ஒரு மின்னாற்றல் உருவாகிறத நம்ம உணரலாம். இப்படி ஐம்பது fifty count five zero count பண்ணிங்கனாக்கா மனம் உறுதியடையும். ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, ஹலோஜினேஷன், இந்த மாதிரி எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வியாதி, மூளை சம்மந்தப்பட்ட விஷயம், மெமரி, அதேமாதிரி கண் பார்வை, உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எல்லாமே நம்மளோட மூளையில் தான் இருக்குது. மூளை அதிகமாக திறன் இருந்தால் எல்லா உறுப்புகளுக்கும் போகக்கூடிய செய்திகள் கரெக்டாக போய் சேரும், எங்கேயும் ஸ்டக் ஆகாது. அப்போ மனம் வந்து அழகாயிடுது இல்லையா? இப்போ உடலுக்கு தேவையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய நெஞ்சாங்குழி நெஞ்சாங்குழி அதே மாதிரி தான் மைண்டை இங்கே வைங்க, அந் ரெண்டு வேலையும் இப்படி வச்சுக்கோங்க. திருப்பி இன்ஹேல் இன்ஹேல் பொறுமையாக விட்டுட்டு திருப்பி ஒரு ஃபிஃப்டி கவுண்ட் நல்லா பண்ணிவிட்டு one two three four five six seven அப்படியே அது ஒரு ஃபிஃப்டி. இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். காலையில் இதுக்கு மட்டும் கரெக்டாக ஒன் ஃபிஃப்டி டைம்ஸ் வச்சோம்னா உடல் மனம் உறுதியாகும், பெரிய மெடிடேஷன் கிடைக்கக்கூடிய சக்தி கிடச்சிரும். இப்போ நெஞ்சாங்கூட்டில் ஹார்ட் சக்கரா. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா தொப்புள். இந்த தொப்புளையும் அதே மாதிரி ரெண்டு கையை வைக்கிறீங்க. அதே மாதிரி தான் இன் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுறீங்க. இங்கே தொப்புளில் தான் மிகப்பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் இயக்கக்கூடிய மர்ம புள்ளிகளும் மிகப்பெரிய வர்ம புள்ளிகளும் இருக்குது. ஸோ அப்போ என்னாகும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை புள்ளிகள் எங்கெங்கெல்லாம் இயங்கலையோ, இயக்கம் இல்லாமல் இருக்கிறதோ, இல்லை இயங்காமல் இருக்கிறதோ, அத்தனைக்குமே மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயம். அட்ராக்ஷன் அப்படின்னாலே எல்லாரும் ஈர்ப்புன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உள்ளே இருக்க காற்றுல இருக்கக்கூடிய எலக்ட்ரோசிட்டியை மே எலக்ட்ரோ மேக்னெட்ஸை இழுத்து உள்ளக்கூடிய சக்தி. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், எலக்ட்ரோ ஃபீல்டை பார்த்தீங்கன்னாக்கா அதே குவாண்டம் ஃபீல்டெல்லாம் இழுக்கிறோம், திருப்பி ரிட்டன் ரிட்டன் இப்படி போகுது. ஸோ அங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து எலாசிட்டி எப்படி இருக்குது, இன்ஃபைனிட்டிக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்ட பிறகு திருப்பி இந்த கவுண்டிங் இங்கே கொடுக்குறோம் இல்லையா, திருப்பி மைண்டில் இங்கே வச்சுட்டு ஒன் டூ அப்படிங்கும் போது இந்த எலக்ட்ரோசிட்டி கரெக்டாக அப்படி வந்து அப்படியே இந்த எட்டு ரூபத்தில் அப்படி இந்த கை ஷோல்டர் வழியாக அப்படி போயிட்டே இருக்கும். அடுத்து அதே எட்டு இங்கே வந்து முடிக்கும் இப்படி டோட்டலாக. அப்போ என்ன ஆகும்னா மிகப்பெரிய மாயாசக்தி, மாயாஸ்வரூபமாக மிகப்பெரிய இருக்கும். மன ஆற்றல், மன அமைதி, மனக்குழப்பங்கள், தேக ஆரோக்கியம், என்ன வேணும், மன உறுதியாகும், உடல் உறுதியாகும். அங்கே வியாதிகள் படிப்படியாக குறையும். இந்த நேரத்தில் என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய வியாதிகள், என்னை தடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சில நெகட்டிவிட்டி எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. காற்றுல இருக்கக்கூடிய மிக அற்புதமான காந்த சக்தி, மிகப்பெரிய டிவைன் துகள்கள், மிகப்பெரிய காந்த சக்தி, மிகப்பெரிய பொன்காந்த சக்தி எதுவாக இருந்தாலும், இந்த சூப்பர் நேச்சுரல் ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் என் உடம்புல வந்து ஸ்டோர் ஆகிக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் கொடுத்தாலே போதும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கெட்ட வியாதிகள், ரொம்ப நாள் நாள்பட்ட உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடிடும். அப்போது மனசு இன்னும் வந்து லேசாகிடும், இன்னும் வந்து பகுப்பொருள் வந்து அவர் அவர் அவ்வளோ பெரிய ஒரு அமைதியை கொடுக்கும். அப்போ சர்வகாரிய சித்தி தானாக நடந்துடும். ஒருத்தர் மனிதனுக்கு சர்வகாரிய சித்தி எப்போ வரும்? உச்சி முதல் பாதம் வரை எந்த விதமான ஸ்டிக் இல்லாமல், ஸ்டக் இல்லாமல், எந்த விதமான ஒட்டுதல் இல்லாமல், இதோட அந்த அப்படியே தண்ணி எண்ணெயும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளையிங் ஆப்ஜெக்டில் வரணும். இதெல்லாம் முடித்த பிறகு இந்த தொப்புளில் முடிச்சிடுங்க இல்லையா, இப்போ சாந்த ஸ்வரூபம் கொடுக்கணும் ஃபைனலாக. அதான் இந்த ஃப்ளையிங் லெஃப்ட்டு லெஃப்ட் ரைட், பவம் பவானி அகம்பவம் ப்ளஸ் மைனஸ் ராக ரோகம் சொல்லுவாங்க. அவ்வளோதான். அப்படி கையை வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு fifty, one two three four five six seven eight எல்லாமே இந்த ஹார்ட்டுக்கு முன்னாடியே இப்படியே ஒரு ஐம்பது பண்ணுங்கள். கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும், ஆனால் பழகிடும். இப்படி பண்ணி முடிச்சுட்டு நான் ஐம்பது முடித்தோடனே கொண்டு வந்து கரெக்டாக அப்படி நிறுத்திக்கணும். சரிங்களா? அவ்வளோ சிம்பிள். அப்போது சில பேர் வந்து இப்படி நிறுத்தட்டுமான்னு கேட்பாங்க. நின்று ஃபைனல் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாம் முடித்த பிறகு ஃபுல்லாக கையை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி டோட்டலாக ஃபைனல் நம்ம ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வச்சு அந்த எண்டுக்கு முடிஞ்சு அற்புதமான காந்த சக்தி, அற்புதமான மின்காந்த சக்தி, அற்புதமான எல்லையற்ற டிவைன் எல்லாம் இப்போ என்னுடைய உடம்புல ஃபுல்லாக பரவிடுச்சு. நான் இன்றைக்கி முதல்ல புது தேகம், நான் புது ஆத்மா, நான் ரொம்ப சாந்த ஸ்வரூபமாக இருக்கேன், எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், நான் ஒரு வெற்றியாளன். அவ்வளோதான் ஃபைனல். எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுட்டு வந்துடலாம். ஸோ இது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி பெருசாக இருக்கும். நூற்றி ஐம்பதா அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு அந்த விதமாக ஈஸியாக முடிச்சிடலாம். இது எல்லாமே அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு பவர் கிடச்சிரும். வாழ்க்கையில் நம்ம நோய்களை எதிர்க்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கான ஒரு பவர் கிடச்சிரும். ஆக ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். நமக்கு வந்து பெரிய ஒரு மூட்டையை தூக்கிக்கிட்டு நூறு கிலோமீட்டர் ஓடுற ஸ்பீடுக்கும் மூட்டை இல்லாமல் நம்மளை ஓட விட்டால் எப்படி ஸ்பீடாக ஓடும், அது எனர்ஜியோட.
அதுதான் இந்த பயிற்சி. இது ரொம்ப சிம்பிளான பயிற்சி. மிகப்பெரிய பெரிய காயக்கல்பம்லாம் இது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ இருக்குது, நல்ல விஷயந்தான். ஆனால் இதை விட ஒரு பெரிய எளிமையான ஒரு விஷயம், ஒரு மனிதனை ஜெயிக்க வைக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. கவுண்டிங்கில் ஏன் போக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேறு மந்த்ராஸோ இல்லை நான் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னோம்னாலே நம்ம மனசு டைவர்ட் ஆகி போயிடும். கவுண்டிங்னா ஒரு ஃபிஃப்டி போகிறது மாதிரி ஒன் டூ த்ரீன்னு கவுண்டிங்கில் உங்களுக்கு மனசு அடுத்தது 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 அடுத்ததுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ ஈஸி டு லிசன். அந்த ஒருநிலைப்படுத்தும் பொழுது மிகவும் ஒரு நல்ல தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சொல்லணும், சாபம் விடுறதும் சரி, நல்ல விஷயங்கள் கேட்குறதும் சரி, எப்போல்லாம் நடக்குது நம்ம நினைக்கிறது நடக்கும்னு கேட்டிங்கன்னா மனசு ஒருநிலைப்படும் போது நடக்கும். எப்போ ஒருநிலைப்படும்? ஒருத்தன் அதிகமாக கோவமாக இருக்கும்போது செம்ம டென்ஷன் ஆகும்போது டக்குன்னு வந்து ஒருநிலைப்படும். அப்போ சொல்கிற வாக்கு பழிச்சிடும். அது நல்லவனா கெட்டவனாலும் அடுத்த விஷயம். ஏன்னா power one extreme power point ஒன்றா குவியும் பொழுது அப்போ நடக்கக்கூடிய வாக்கு சொல்வாக்காக இருக்கும், அது டக்குன்னு நடந்துடும். அப்புறம் சிரிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது நினைக்கிறது நடந்துடும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, திங்க் பாசிட்டிவ். நெகட்டிவாக இருக்கும்போது யாரையும் திட்டாதீங்க, கோவமாக இருக்கும்போது யாரும் திட்டக்கூடாது, ஏன்னா பழிச்சிடும். ஸோ எதுக்காக சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பவர் பாயிண்ட்டுக்கு நல்லது கெட்டது தெரியாது, அது நல்லது மட்டுமே அது கொடுக்கும். எப்படி அப்படின்னா நம்மளோட திங்க் பாசிட்டிவாக இருக்கணும். அடுத்தவங்களை பாதிக்காத எந்த ஒரு விஷயமும் நல்லது தான். அதனால தான் நம்ம வாழ்க்கையை நம்ம அழகாக செக்யூர் பண்ணிக்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம பாசிட்டிவ் பண்ணிக்கணும். நம்ம நல்லா இருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க அத்தனை பேர் நல்லா இருப்பாங்க. இதுதான் உண்மை. அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமப்பட தேவையில்லை. நம்ம வளர்ந்துக்கிட்டே போனோம்னாக்கா போதுமான விஷயம். நமக்குள்ள செக்யூரிட்டி அண்ட் சர்க்கிள் வந்து நல்லா இருந்துச்சுனாலே போதும், இதில் அது அமையும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.